பள்ளி மாணவிக்கு பாலியல் சீண்டல், நாம் தமிழர் கட்சி நிர்வாகி மீது போக்சோ வழக்கு. நாம் தமிழர் கட்சி நிர்வாகி மீது போக்சோ வழக்கு. இதுக்கு சீமான் என்ன பண்ணியிருக்காரு? சாரி மன்னிக்கணும், செபாஸ்டியன் சைமன் என்ன முடிவெடுத்திருக்காருன்னா, கட்சியை விட்டு நீக்கிறேன். நீ பெரிய மயிர் கட்சி வச்சிருக்கிற, கட்சியை விட்டு நீக்கிட்டா எல்லாம் சரியாக போயிருமா? அவன் பண்ணினது தப்பா ரைட்டா? என்ன பண்ணியிருக்கிறான்? அந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா? அப்படி இருந்தால், அந்த குற்றம் உண்மையாக இருந்தால் ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, அதுக்கு மாற்று வழி என்ன, அந்த குற்றம் நடக்காமல் இருக்க என்ன பண்ணணும், இதையெல்லாம் தானே பேசணும். அதுதானே ஒரு தலைவனுக்கு அழகு, ஒரு வளர்ந்து வர கட்சிக்கு அதுதானே அழகு. உடனே கட்சியை விட்டு நீக்கிறேன், எனக்கு அவனுக்கு எந்த தொடர்பும் இல்லை, இருக்கிற வரைக்கும் அவனை வச்சு உன் கட்சியை வளர்த்துக்குவ. இப்படி ஏதாவது தவறு பண்ணி மாட்டிக்கிட்டானா உடனே கட்சி விட்டு நீக்கிடுவேன். அவன் கெட்டு போகிறதுக்கு நீதானையா காரணம்? உன் கட்சியிலிருந்து ஒருத்தன் தப்பு பண்ணாலும் நல்லது பண்ணாலும், இதே நல்லது செஞ்சுருந்தா நீ விட்டுருப்பியா? கூப்பிட்டு பரிசு கொடுத்துருப்பியில்ல? உன் பார்வையில் அவன் நல்லவன் தான், ஏன்னா நீயும் அந்த மாதிரியான ஒரு பாலியல் குற்றவாளி தானே. பள்ளி மாணவியிடம் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட சிவராமன், வயது 32 என்பவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளராகவும் பதவி வகித்து வந்தார். மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர், பார்த்துக்கோங்க என்ன வேலை பார்த்துருக்கான்னு. இவரால் பாதிக்கப்பட்ட பள்ளி மாணவியின் பெற்றோர் கொடுத்த புகாரின் பேரில் கந்திக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள சிவராமனை தேடி வருகின்றனர். இது தொடர்பாக செபாஸ்டியன் சைமன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கிருஷ்ணகிரி தொகுதியை சேர்ந்த கா. ஆ. சிவராமன் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டுள்ளார். கட்சியின் கட்டுப்பாடா? கட்சியோட தொழிலே அதுதானையா? உன்னோட கட்சி கொள்கையே அதுதானே? நீ என்ன பேசி வச்சிருக்க இவ்வளோ நாளா? உன்னோட கொள்கை என்ன? இதனை அடுத்து ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் பரிந்துரையின்படி, ஓ இந்த கட்சிக்கு ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு வேற ஒன்று வச்சிருக்கானுங்களாமா. கேரகம்டாடே, கேட்கறதுக்கு வெக்க வெக்கமாக இருக்குது. அவர் வகித்து வந்த பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் முழுமையாக நீக்கப்படுகிறார். அப்படியே இவனுக்கு கொடுத்த பதவியை வச்சுட்டு அவன் பெருசாக சாதிச்சு தள்ளிட்டான் பாரு, வெங்காய பதவி. இந்த தப்பு நடந்திருக்குது, இதுக்கு என்ன காரணம், இனி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அப்படி எதையும் பேச மாட்டான். அப்படி பேசுனா எந்த தொண்டனும் இவன் கட்சியில் இருக்க மாட்டான். அதனால் அவரது கருத்திற்கோ செயலுக்கோ இனி கட்சி பொறுப்பேற்காது.
அது தப்பு பண்ணி மாட்டிக்கிட்ட வரைக்கும், தப்பு பண்ணி மாட்டினதுக்கப்புறம் எனக்கு அவனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவன் செயலுக்கோ கருத்துக்கோ எங்களுக்கும் உடன்பாடு இல்லை, தொடர்பு இல்லை, கட்சி பொறுப்பே இருக்காது. என்ன வெங்காயத்தில் தப்பு உன் கட்சியில் இருந்துக்கிட்டு தானே பண்ணியிருக்கான், உன் கட்சியிலிருந்து தானே பண்ணியிருக்கான். நீ பதில் சொல்லு. நீ கட்சியிலிருந்து நீக்குவியோ நீக்க மாட்டியோ அது அப்புறம். உன் கட்சியில் அதுவும் ஒரு பொறுப்பில் இருந்துக்கிட்டு தானே அதை பண்ணியிருக்கான், அதுக்கு பதில் சொல்லுடா. நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் இவரோடு கட்சி அரசியல் சார்ந்த செயல்பாடுகளில் தொடர்பு வைத்து கொள்ள வேண்டியதில்லை எனவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவங்க கூட யாரும் தொடர்பு வச்சுக்காதீங்க. அப்படி பார்த்தா முதல்ல உன்னதாண்டா புறக்கணிக்கணும், உன்னதான் புறக்கணிக்கணும். உன் கூட பழக்கம் வச்சுக்கிட்டு தான் இவனெல்லாம் கெட்டு போனான். உன் கூட பழகி தான் உன் கட்சியில் சேர்ந்ததுனால தான் இவன் இப்படி கெட்டு போனான். இவன் ஆரம்பத்தில் நல்லவனாக தான் இருந்திருப்பான். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த கந்திக்குப்பம் அருகே கிங்லி என்ற தனியார் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வரும் நிலையில் இந்த பள்ளி மாணவர்களுக்கு தனி வகுப்பு எடுப்பதாகவும், தனி வகுப்பு நாட்டு நலப்பணி திட்டம் என்ற NSS முகாம் குறித்த பயிற்சி அளிப்பதாக காவேரிப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்தவரும் நாம் தமிழர் கட்சி கிருஷ்ணகிரி மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளராக உள்ள சிவராமன் என்ற நபர் பள்ளி முதல்வரை சந்தித்து பேசியுள்ளார். பின்னர் பள்ளி நிர்வாகத்தின் ஒப்புதலுடன் மாணவர்களுக்கு வேண்டிய பயிற்சியை அளித்து வந்ததாக தெரிகிறது. இதில் கடந்த 4ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரையில் மாணவர்களுக்கு NSS முகாம் நடைபெற்று வந்ததாக தெரிகிறது. இதில் மாணவ மாணவிகளிடையே பாலியல் அத்துமீறலை அரங்கேற்றிய நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் சிவராமன் மாணவிகளை மிரட்டி அவர்களின் தேவைகளுக்கு ஏற்ப மிரட்டி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக தெரிகிறது. பிள்ளைகளை மிரட்டி இருக்கான், மிரட்டி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கான். பின்னர் இது குறித்து மாணவிகள் ஆசிரியர்களிடம் கூறிய நிலையில் மாணவிகளை பப்பாளி பழம், அன்னாச்சி பழம் மற்றும் எள்ளுருண்டை ஆகியவைகளை தின்ன ஆசிரியர்கள் அறிவுறுத்தியதாக தெரிகிறது. அந்த மாணவிகள் போய் சொல்லியிருக்கிறாங்க டீச்சர்கிட்ட, டீச்சர் இந்த மாதிரி இவர் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிறாரு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ பப்பாளி பழம் சாப்பிடு, அன்னாச்சி பழம் சாப்பிடு, எள்ளுருண்டை சாப்பிடு அப்படின்னு அந்த டீச்சர் சொல்லியிருக்கிறாங்க. இந்நிலையில் மாணவிகள் சோர்ந்த நிலையில் இருந்த நிலையில் சந்தேகித்த பெற்றோர்கள் இது குறித்து மாணவிகளிடம் கேட்டுள்ளனர். பின்னர் மாணவிகளின் உறவினர் இது குறித்து பள்ளி நிர்வாகத்திடம் கேட்ட நிலையில் பள்ளி நிர்வாகம் இதனை மூடி மறைக்கவும் மாணவிகளின் உறவினர்கள் மற்றும் பெற்றோர்களை மிரட்டியதாக தெரிகிறது.
அவன் பண்ண தப்புக்கு பள்ளி நிர்வாகம் உறவினர்களையே மிரட்டியிருக்காங்க பாருங்க. அது ஒன்றும் இல்லை, பப்பாளி பழமும் அன்னாச்சி பழமும் எள்ளுருண்டையும் திங்க சொல்லியிருக்கிறேன், பிள்ளைகளுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் இதை பெருசுபடுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி உறவினர்கள் போய் அங்கே கேட்டிருக்காங்க. அவங்கள மிரட்டி இருக்கிறாங்க இந்த பள்ளி நிர்வாகம். பின்னர் இது குறித்து பாதிக்கப்பட்ட மாணவிகளின் தரப்பில் சைல்ட்லைன் புகார் எண்ணிற்கு புகார் தெரிவித்துள்ளனர். சைல்ட்லைனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க பிள்ளைங்க. பின்னர் இது குறித்து குழந்தைகள் பாதுகாப்பு துறையினர் பள்ளியில் விசாரணை நடத்திய நிலையில் நடந்த சம்பவம் ஊர்ஜிதம் செய்யப்பட்டது. சம்பவம் உண்மைதாங்கிறத அந்த குழு கண்டுபிடிக்கிறாங்க. இது குறித்து பர்கூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் மாணவிகளின் பெற்றோர் புகார் அளித்தனர். பின்னர் இது குறித்து கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பர்கூர் டிஎஸ்பி மற்றும் காவல்துறையினர் பள்ளி மற்றும் பாதிக்கப்பட்ட மாணவிகளிடையே விசாரணையை தொடங்கினர். இது பள்ளி நிர்வாகம் சார்பில் முன்னுக்கு பின் முரணான பதில் வெளியான நிலையில் சந்தேகித்த போலீசார் பள்ளி மற்றும் சம்பந்தப்பட்ட சிவராமன் உறவினர்கள் என 5 பேரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிள்ளைங்க பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு டீச்சர்ஸ்கிட்ட போய் சொல்லும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்களேன். அன்னாச்சி பழம், பப்பாளி பழம், எள்ளுருண்டை இதை சாப்பிடுங்கம்மா, எல்லாம் சரியாக போயிடும், இதை வந்து பெருசு பண்ண வேண்டாம், இதை பெருசுபடுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி மூடி மறைக்க பார்த்துருக்காங்க. உறவினர்கள் போய் கேட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி இவன் தப்பு பண்ணியிருக்கிறான், பிள்ளைங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கக்கிட்ட சண்டைக்கு போயிருக்காங்க இந்த பள்ளி நிர்வாகம். என்னத்த சொல்ல, ஏன்னா இது ஒரு தனியார் பள்ளி. தனியார் பள்ளியில் எது நடந்தாலும் மூடி மறைக்கத்தானே பார்ப்பாங்க. நம்ம கள்ளக்குறிச்சியில் என்ன நடக்குது, என்ன நடந்துச்சு, இன்னமும் மூடி மூடி பத்திரமா வச்சுருக்காங்க இல்லையா, வெளியவே வராத அளவுக்கு. சிபிசிஐடியே உள்ளே வந்தோம், எதையும் திறக்க முடியல, எல்லாத்தையும் மூடி மறைச்சே வச்சுருக்கிறாங்க. இதுதான் தனியார் பள்ளிகளுடைய நிலைமை. அந்த குழந்தைங்கள்லாம் உயிரோடு இருக்குது, வந்து உண்மையை சொல்லிருச்சு. அந்த இடத்துல அந்த குழந்தைகளை ஏதாவது இவன் பண்ணியிருந்தான்னு வைங்க, ஸ்ரீமதி கேஸ் மாதிரி தான் இழுத்துக்கிட்டு கிடக்கும். அப்படி இப்படின்னு எதையாவது ஒரு கதையை கட்டி அந்த பிள்ளைங்க லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அந்த காதலனோடு பழக்கம், இந்த காதலனோடு பழக்கம், இப்படி ஏதாவது ஒரு லவ் மேட்டரை கனெக்ட் பண்ணி அந்த கேஸை அப்படியே நார் அடிச்சிருவாங்க. அந்த பிள்ளைங்க உயிரோடு இருக்கவும் வந்து சொல்லிருச்சு. ஸ்ரீமதி உயிரோடு இல்லை, சொல்ல முடியல. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு டாக்டரை கொன்னுட்டாங்கன்னு சொல்லி நாம் இங்கே கத்திட்டு கிடக்கிறோம். இங்கே என்னடானா, இந்த நிலம் மட்டும் என் கையில் சிக்கிச்சு வயரை பிடுங்கினேன், எல்லாம் இப்படி தான் பள்ளிக்கூடத்து பிள்ளைகளாக பார்த்து ரேப் பண்ணுவீங்க பாரதேசிங்களா. நிலம் வேணுமா நிலம் உனக்கு? இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுலையும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு தொண்டன் என்ன பண்ணியிருக்கிறான், ஒரு எஸ்பிக்கே கொலை மிரட்டல் லெட்டர் அனுப்பியிருக்கான். கொலை பண்ணிடுவேன், நீ பார்த்து இருந்துக்கோ, எங்கள் அண்ணன் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே நீ போய் செத்துரு அப்படின்னு திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு ஒரு கொலை மிரட்டல் எழுதியிருக்கிறான் ட்விட்டரில். கொலை மிரட்டல், நேரடியான கொலை மிரட்டல். எங்கள் அண்ணன் முதலமைச்சர் ஆகிறதுக்குள்ளே நீ செத்துரு, இல்லைன்னா உங்களை அணு அணுவாக சாகடிப்போம் அப்படின்னு ட்விட்டரில் பதிவு பண்ணுறான். இவன் கையில் நாட்டை வேற கொடுக்க சொல்கிறான். எத்தனை பிள்ளைகளை சீரழிப்பானுங்களோ.